நேய சொந்தங்கள் அனைவருக்கும் இதமான ஒரு இரவு பொழுது வணக்கங்களோடு இணைந்திருக்கின்றேன். நான் உங்கள் RJ Mano. வெகு நீண்ட காலமாக எங்களுடைய timessrilankafm வானொலியினுடைய பதிவுகள் மிகவும் குறைவாகத்தான் இருந்தது. இன்றைய நாளிலிருந்து அவை வழமைக்கு திரும்பியுள்ளன. காலையிலிருந்து நான்கு செய்திகள் எங்களுடைய யூடியூப் பக்கத்திலே வெளியிடப்பட்டுள்ளது. அதுபோல டிக்டாக் சேனல், அதே போல் எங்களுடைய ஃபேஸ்புக் பக்கம், ஃபேஸ்புக் குரூப்ஸ் எல்லாத்துலேயும் வந்து நாங்கள் எங்களுடைய பதிவுகளை இன்றைய நாளில் பதிவிட்ட வண்ணம் இருக்கின்றோம். நீண்ட காலத்துக்கு பிறகு நாங்கள் இணைந்திருந்தாலும் நல்ல வரவேற்பு எங்களுக்கு கிடைத்து கொண்டிருக்கிறது. மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. இன்றைய நாளில் இந்த காதல் படிமங்கள் நிகழ்ச்சி, rjmano வந்தாலே காதல் படிமங்கள் தான் எல்லோருக்கும் கண்ணுக்கு முன்னே வந்து நிற்கின்ற ஒரு நிகழ்வு. மிகவும் சந்தோஷமான ஒன்று. நிறைய பேர் அந்த நிகழ்ச்சியினை மட்டுமாவது தினமும் எங்களுக்காக தாருங்கள் என பலர் எங்களுடன் என்னோடு இணைந்து கேட்டிருந்தார்கள். இன்று முதல் ஒவ்வொரு நாளும் எங்களுடைய இந்த காதல் படிமங்கள் நிகழ்ச்சி கட்டாயமாக வந்து சேரும். அது மட்டுமல்ல, இப்பொழுதுதான் நாளையிலிருந்து ஆரம்பிக்கின்றது ஐசிசி இருபதுக்கு இருபது டி டுவெண்டி உலகக்கிண்ண போட்டிகள் ஆடவர்களுக்கானது. அதனுடைய போட்டியினுடைய முழுமையான விவரங்கள் உங்களுக்கு போட்டிகள் முடிந்த பிறகும் வர காத்திருக்கின்றது. தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். இனி பழையபடி நாங்கள் timessrilankafm வானொலி சமூக வலைத்தளம் எங்கும் பறந்து காணப்பட போகின்றது. சந்தோஷமாக இணைந்திருக்கலாம். உங்களுக்காக நான் வந்திருக்கின்றேன். பல கவிதைகள், காதல் கதைகள், இப்படி நிறைய விடயங்களை வந்து நான் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கின்றேன். இணைந்திருக்கலாம் தொடர்ச்சியாக. எங்களுடைய நிகழ்ச்சிக்கு நேர காலம் என்பதில்லை, இவ்வளவு நேரம் தான் நிகழ்ச்சி என்று இல்லை. நாங்கள் முடிந்தவரை அதிகளவான நேரங்கள் தான் கொண்டு செல்ல காத்திருக்கின்றோம். என் நேயர்களின் விருப்பமும் அதுதானே. ஆகவே மிகவும் சந்தோஷமாக நீண்ட நீண்ட மிக மிக நீண்ட காலத்துக்கு பிறகு உங்களோடு இணைந்திருப்பதில் மிகவும் சந்தோஷம். நிகழ்ச்சியில் இதுக்கு முன்னதாகவே நிறைய சொந்தங்கள் அவர்களுடைய கவிதைகளை எனக்கு அனுப்பி வைத்திருக்கின்றார்கள். அவையெல்லாம் மிகவும் கவனமாக நான் சேமித்து வைத்திருக்கின்றேன் உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக. மிகவும் சந்தோஷமான அந்த தருணங்கள் எல்லாவற்றையும் அவர்கள் என்னோடு பகிர்ந்திருக்கின்றார்கள் நேயர்கள். இலங்கையை தாண்டி வெளிநாடுகளிலிருந்தும் அதிகமான சொந்தங்கள் எங்களோடு இணைந்திருக்கின்றார்கள். மிகவும் சந்தோஷம், மிகவும் ஆனந்தமாக இருக்கிறது. எங்களுடைய ஒரு சிறிய ஒரு வானொலி இணையதளத்தினூடாக சமூக வலைதளங்களூடாக இயங்கிக் கொண்டிருக்கின்றது. இதற்கு நீங்கள் கொடுக்கின்ற ஆதரவு மிகப்பெரிய ஆதரவாக இருக்கிறது. மிகவும் சந்தோஷம். நீங்கள் கொடுக்கின்ற இந்த ஆதரவு தான் இன்னும் பலதரப்பட்ட புதுவிதமான நிகழ்ச்சிகளையும் புதுவிதமாக செய்வதற்கும் எங்களை ஊக்குவித்துக் கொண்டிருக்கின்றது.
ஒரு சில கவிதைகளோடு நிகழ்ச்சிக்கு கொண்டு போகலாம் என்று நினைக்கின்றேன். தொலைதூரம் நீ போனால் உன்னை தேடி வெகு தூரம் பயணிக்கின்றது உள்ளம். இலகுவாக நான்கு வரியில் எல்லோருக்கும் புரிகிற மாதிரி அந்த கவிதையை வழங்கியிருக்கின்றார். கிளிநொச்சியிலிருந்து சுதாகரன் அந்த கவிதையை அனுப்பி வைத்திருந்தார். தொலைதூரம் நீ போனால் உன்னை தேடி வெகு தூரம் பயணிக்கிறது உள்ளம். உங்கள் மனதுக்கு பிடித்த அந்த ஒரு நபர் ஒரு வேலை அலுவலாகவோ இல்லை ஏதோ ஒரு விடயமாக தூர இடத்துக்கு செல்கின்றார் என்றால் உங்களுக்கு ஏதோ உலகமே இருண்டு போனதாகத்தான் இருக்கும். அவர்கள் எப்படி இருக்கின்றார்கள், கவனமாக இருக்கின்றார்களா, போக்குவரத்து பாதுகாப்பாக இருக்கின்றதா என பலதரப்பட்ட விடயங்களை நினைத்து நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்கும் அந்த உள்ளம். இது நவீன காலம் அல்லவா? வாட்ஸ்அப் தளத்தினூடாக லைவ் லொக்கேஷன் என்ற அந்த விடயத்தை வந்து பகிர்ந்து கொண்டிருப்பார்கள். சொல்வார்கள், நீ எங்கே போனாலும் சரி வந்தாலும் சரி எனக்கு லைவ் லொக்கேஷன் நீ செய்து விட வேண்டும் என்று சொல்லி. அதுபோல அந்த தொலைதூரம் பயணங்கள் சம்பந்தமான அந்த கவிதையை அனுப்பி வைத்திருக்கின்றார் சகோதரர். நன்றிகள். அடுத்த ஒரு தொடர்ச்சியாக வந்திருக்கிறது. காதல் பிடிக்குள் சிக்கி காற்றும் திணறுகிறது, கொஞ்சம் இடைவெளி விடு பிழைத்து போகட்டும். அந்த காதல் பிடிக்குள்ள காற்று கூட இறுகி விட்டதாம், சிக்கி கொண்டதாம் என சொல்லி சுதாகரன் தான் அந்த கவிதையை அனுப்பி வைத்திருக்கின்ற அழகாக புரிந்து கொள்ளக்கூடிய அனைவரும் புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் அந்த கவிதையை அனுப்பி வைத்திருக்கின்றார். உன் அருகில் உன் நினைவில் மட்டுமே என் மகிழ்ச்சி எல்லாம் இருக்கின்றது. அது சரிதானே? உங்கள் உங்கள் மனதுக்கு பிடித்தவர் உங்களோடு இருக்கின்ற பொழுதுதானே உங்களுக்கான ஆனந்தமும் சந்தோஷமும் கிடைக்கின்றது. சாப்பாடு தேவையில்லை என்பார்கள், தொலைபேசிக்கான வேலையும் இல்லை. அந்த அருகில் அமர்ந்திருந்து அவளதோ அவனது கைகளை பற்றி கொண்டு இருக்கின்ற அந்த ஒரு தருணங்கள் சொல்லும் உண்மையான காதலினுடைய அடையாளங்களை அதைத்தான் கூறியிருக்கின்றார். உன் அருகில் உன் நினைவில் மட்டும் தான் எனக்கு மகிழ்ச்சி, வேறு எதுவுமே இல்லை என கூறுகின்றார். இவ்வாறான நிறைய கவிதைகள் என்னிடம் இருக்கின்றன. உங்கள் நேயர்கள் அனுப்பி வைத்த கவிதைகள். இந்த மூன்று கவிதைகளும் கிளிநொச்சியிலிருந்து சுதாகரன் அனுப்பியிருந்த கவிதையாக இருக்கிறது. மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக அவர் எங்களோடு மூன்று ஆண்டுகளாக இந்த timessrilankafm வானொலியோடும் காதல் படிமங்கள் நிகழ்ச்சியோடும் இணைந்திருக்கின்றார். மிகவும் சந்தோஷமாக ஆனந்தமாக இருக்கின்றது.
நான் ரொம்ப ஸ்ட்ராங்னு நினைச்சேன் மச்சி, இவ்வளோ வலிக்கும்னு தெரிலடா.
மச்சான் அழாதடா, ப்ளீஸ்டா.
எங்களால உன்னை இப்படி பார்க்க முடியலடா. முதல்ல அவளை போய் கூட்டிட்டு வாடா.
நான் இனிமே புதுசாக அவகிட்ட சொல்றதுக்கு எதுவுமே இல்லை. ஆனால் எனக்கு தெரியும் அவ நிச்சயமா திரும்பி வருவா.
இன்னும் பல கவிதைகள் நிகழ்ச்சியில் இருக்கின்றன, அவற்றையும் பார்த்து விடலாம்.
கற்பனையில் இருந்தவன் கண்ணெதிரே தோன்றவும் சொற்பனமோ என்றெண்ணியது மனம். <laughs> அதாவது கற்பனையில் கனவுகளில் மட்டும் பார்த்து கொண்டிருந்தவனை நேரில் பார்க்கின்ற பொழுது எல்லாமே சொற்பனமாக மாறிவிட்டது. அப்படித்தானே? இதிலே ஒரு வார்த்தை சொல்வார்கள், லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப் என்றுவார்கள், தொலைதூர காதல் என்று சொல்வார்கள். அதனை வழிகாட்டி இந்த கவிதையை அனுப்பியிருக்கின்றார் தாட்சாயினி, யாழ்ப்பாணம் சுன்னாகத்தில் இருந்து அனுப்பியிருக்கின்றார். மிகவும் அருமையான ஒன்று. பேச நினைத்த வார்த்தைகளும் தூரமானது உன் அருகில். எல்லாம் அவ்வளவுதான். இதுக்கு நான் விளக்கம் சொல்ல வேண்டிய தேவை இருக்காது நினைக்கின்றேன். இன்னிசையாக இதய துடிப்பும் உன்னை காணும் போதெல்லாம் இன்னிசையாக இருக்கிறதாம் அவங்களை பார்க்கும் போதெல்லாம். அந்த தொண்ணூறு கால பகுதிகளில் ஒரு விடயத்தை நீங்கள் கவனித்தீர்களா? ஆஹ் பாடசாலையில் கல்வி நிலையங்களில் நாங்கள் படிக்கின்ற பொழுது ஏற்படுகின்ற காதல், நைன்டிஸ் கிட்ஸ் பிணைஞ்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு அதனுடைய அனுபவம் அப்படியே ஒரு கண் முன்னே வந்து செல்லும் இல்லையா? அந்த ஸ்கூலில் காலையில் நேரத்துக்கு போயிட்டு அவங்க வந்துட்டாங்களா வந்துட்டாங்கன்னு பார்த்துட்டு இருப்போம். வந்த பிறகு உயிரே வந்த மாதிரி இருக்கும். அந்த நாள் முழுக்க சந்தோஷமாக இருக்கும். அதே போல் கிளாஸஸ், டியூஷன் கிளாஸஸ்ன்னு சொல்லுவார்கள் தானே, அங்கும் அப்படித்தான். மூன்று மணி நான்கு மணி ஆகிவிட்டது, இன்னும் காணவில்லை, ஒருவேளை வரமாட்டாளோ என்ற ஏக்கங்களோடு பல ஆண்கள் இருந்திருப்பார்கள். ஆண்களும் இல்லை பெண்களும் இருந்திருப்பார்கள். ஆனால் பெண்களுடைய காதல் வெளியில் தெரிந்திருக்காது அவ்வளவு சீக்கிரத்தில். இன்றைய காலத்தில் அவை சகஜமாகிவிட்டன. ஆனால் தொண்ணூறு கால பகுதிகளில் பிறந்தவர்களுடைய அந்த காதல் இருக்கின்றது தானே, அதை சொல்வதற்கான வார்த்தைகளே இல்லை.
Can't take away memories. நிறைய இருக்குமே சூர்யா, ஆல் those memories. அது மட்டும் அப்படியே வைக்கணும் உள்ள. கஷ்டமா இருக்கும், it be very difficult, but அந்த மெமரிஸ் மட்டும் தான் ஸ்ட்ரென்த் உள்ளேந்து வரும். அது பிடிங்க. Hang in there Surya.
ஆம், அடுத்தபடியாக கவிதை ஒன்று மன்னாரில் இருந்து பிரசாந்த் அனுப்பி வைத்திருக்கின்றார். பார்த்த நொடியே கண்களுக்குள் ஓவியமானாய், காத்திருக்கின்றது விழிகளும் உன்னோடு சேர்ந்து காவியம் பாடுவதற்கு. நீ மூச்சு காற்றுப்படும் தூரத்தில் இருந்தால் நான் காற்றில்லா தேசத்திலும் உயிர் வாழ்வேன். துன்பக்கடலில் தத்தளித்த போது துடுப்பாயிருந்து கரை சேர்த்தாய் என்னை, என்று உன்னை நான் காண்பேனோ என் இருவிழி கொண்டு. நான் நினைக்கின்றேன் இவர் தொலைதூர காதலில் இருந்து இன்னும் வெளிவரவில்லை போல் தெரிகிறது.
தன்னுடைய அந்த அன்பான அந்த உறவுக்காக காத்து கொண்டிருப்பது போல் தெரிகின்றது. கவலை வேண்டாம் சகோதரா, நிச்சயமாக உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் உங்கள் மனம் போல் ஆகிவிடும். சந்தோஷமாக இணைந்திருங்கள். ஆகவே மீண்டும் ஞாபகப்படுத்திக் கொள்கின்றேன், timessrilankafm வானொலி மிக நீண்ட காலத்துக்கு பிறகு தொடர்ச்சியான நிகழ்ச்சிகளை வழங்குவதற்கு ஆயத்தமாக இருக்கின்றது. அனைவருக்கும் பிடித்த இந்த காதல் படிமங்கள் நிகழ்ச்சியும் இன்றிலிருந்து உங்களுக்காக வந்து கொண்டிருக்கின்றது. வழமை போல் எப்பவும் நான் உங்களோடு தொடர்ச்சியாக பயந்து பயணித்து கொண்டிருக்க தயாராக இருக்கின்றேன். உங்களுடைய ஆதரவு கேட்கவே தேவையில்லை, அள்ளி கொடுத்து கொண்டிருக்கின்றீர்கள், மிகவும் சந்தோஷம். ஆமாம், மேலும் இரண்டு மூன்று கவிதைகளை இணைத்துக் கொள்ளலாம். இவர்கள் கொழும்பில் இருந்து, கொழும்பு பாணந்துறையிலிருந்து தனுஷ்காந்தன் தனுஷ்காந்தன் என்பவர் அனுப்பி வைத்திருக்கின்றார். மரத்து போன மகிழ்ச்சியை மறுபடியும் மலர வைத்தாய் நீ, விடுவித்து விடாதே உன் விழிகளில் இருந்து ஒளிந்திடும் என் கண்கள். அவர் கண்களை இரண்டையும் ஒன்றாக்கி அதனுடைய பார்வையை வைத்துக் கொண்டு இந்த கவிதைகளை கூறியிருக்கின்றார் போல் தெரிகிறது. ஒருவேளை அவருடைய அந்த அன்பான உறவு கண்களால் வரை மயக்கியிருக்கலாம் இல்லையா? என் உறக்கத்தை இரையாக்கி கொள்கிறது உன் நினைவுகள். இருவரி கவிதையொன்று இணைந்து எழுதிடுவோம் இதழ்களினாலே. இதற்கு விளக்கம் வேண்டாம், புரிந்து கொள்வார்கள். விழி திறக்கும் வரை காத்திருக்கின்றான் வண்ணக்கனவுகளோடு வண்ணத்து பூச்சியாக. வானில் சேர்ந்து பறப்பதற்கு ஆவலோடு நான் காத்திருக்கின்றேன். உன்னால் என் நொடிகள் ஒவ்வொன்றும் அழகாய் மாறுகிறது. எனக்கு பிடித்ததையெல்லாம் நீ ரசிப்பதனால்தான் உனக்கு பிடிக்காததை நான் தவிர்த்து கொண்டிருக்கின்றேன். இருவருக்கிடையிலான புரிந்துணர்வுகளை அழகாக சுட்டிக்காட்டியிருக்கின்றார் இந்த அழகான இலகுவான கவி வரிகளில். அவர்களுக்கு எங்களுடைய நன்றிகள் தனுஷ்காந்தன். தொடர்ந்தும் நிகழ்ச்சியில் எங்களோடு இணைந்திருங்கள். இன்னும் பல பல கவிதைகள், அப்பா நிறைய கவிதைகள் இருக்கின்றன. எல்லாவற்றையும் நிகழ்ச்சியில் சேர்த்துக் கொள்வதற்கு தயாரிக்கின்றேன். நுவரெலியாவிலிருந்து பிருந்தன் இணைந்திருக்கின்றார். ஓசையின்றி பேசிடுவோம் வெளிமொழியில் ஒரு முறை நோக்கி பார்வையை. யார் பாதையும் தொடரவிடாத விழிகள் உன் வழி தேடுகிறது. உன் இதய துடிப்போடு என் பெயரும் கலந்திட நம் காதலும் அழகாக மலர்கிறது. விடைபெறும் போதெல்லாம் பரிசாகி செல்கின்றாய் உன் அழகிய தருணங்களை எனக்கு கொடுத்து. மனதோடு நீ மழையோடு நான் நனைகிறது நம் காதல். அழகா அழகான ஒவ்வொரு கவிதைகளும் அழகாக தங்களுடைய மனதிலிருந்து எடுத்து அப்படியே மெருகூட்டி தங்களுடைய உணர்வுகளையும் வழிகாட்டி அனுப்பி வைத்திருக்கின்றார். நீங்களும் உங்களுடைய கவிதைகளை எனக்கு அனுப்பி வைக்கலாம்.
வாட்ஸ்அப் பக்கத்தினூடாக அனுப்பி வைக்கலாம். பூஜ்ஜியம் ஏழு ஏழு பூஜ்ஜியம் ஒன்று எட்டு எட்டு மூன்று ஒன்று ஒன்று எனும் இலக்கத்தின் ஊடாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய கவிதைகளை நீங்கள் எனக்கு அனுப்பி வைத்தால் உங்களுடைய பெயரோடு அந்த கவிதைகளை நான் வந்து தர காத்திருக்கின்றேன். கீழே கொமெண்ட்ஸ் பகுதியிலும் நீங்கள் உங்களுடைய கவிதைகளை நீங்கள் பதிந்தால் அடுத்த அடுத்த காணொளிகளில் அந்த கவிதைகளை நான் பின் பண்ணி உங்களுக்காக தருவதற்கு காத்திருக்கின்றேன். அது மட்டுமில்லாமல் ஃபேஸ்புக் தளத்தினூடாக இணைந்து கொள்ள Facebook dot com slash times Sri Lanka F M என்று நீங்கள் டைப் செய்து பார்த்தால் எங்களுடைய விருப்ப பக்கம் வரும். நீங்கள் அதில் எங்களோடு இணைந்து கொள்ளலாம். அதேபோல் timessrilankafm எனும் டிக்டாக் பக்கத்தினூடாகவும் நீங்கள் இணைந்திருக்கலாம். அதனுடைய லிங்க் எல்லாவற்றையும் நான் என்னுடைய டிஸ்கிரிப்ஷன் பகுதியிலே கொடுத்து வருகின்றேன். மறக்காமல் இணைந்து கொள்ளுங்கள். எங்களுடைய வாட்ஸ்அப் குழுமத்திலும் நீங்கள் இணைந்து கொள்ளலாம். அதற்கான லிங்கும் டிஸ்கிரிப்ஷனில் நான் வழங்கியிருக்கின்றேன். தொடர்ந்தும் பேசலாம், பல கவிதைகளை பற்றி பார்க்கலாம். தொடர்ந்து நிகழ்ச்சியில் இணைந்திருங்கள்.
நம் அழகிய காதல் கதையில் கடைசி பக்கம் இது. என்னை மறந்துவிடு சீதா. ஏனென்றால் இதை நீ படிக்கும்போது நான் உயிரோடு இருக்க மாட்டேன். மாதம் அறுநூறு ரூபாய் சம்பாதிக்கும் ராணுவ வீரனுக்காக அனைத்தையும் உதறிவிட்டு வந்த இளவரசியே, இந்த ஜென்மத்திற்கு விடைபெறுகிறேன். பிரின்சஸ் நூர்ஜஹான். அடியே சீதா.
ரைட், அதிகளவான கவிதைகளோடு இணைந்திருந்தோம். தொடர்ந்தும் நாங்கள் நாளைய நாளில் நிகழ்ச்சியை ஆரம்பிக்கலாம். இன்றைய நாளில் ஒரு குறிப்பிட்ட நேரத்தோடு நிகழ்ச்சியை முடிப்பதுதான் சிறப்பாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். காரணம், அப்பொழுதுதான் சலிப்புத்தன்மை இல்லாமல் சகிப்புத்தன்மை இல்லாமல் தொடர்ச்சியாக எங்களோடு நீங்கள் இணைந்திருக்கலாம். இந்த நிகழ்ச்சியினுடைய முக்கியமான நோக்கம் காயப்பட்ட இது எங்களுக்கான ஒரு மருந்தாகத்தான் இந்த நிகழ்ச்சி காதல் படிமங்கள் இருக்கின்றது. நீங்களும் உங்களுடைய சொந்த காதல் கதை பயணங்களையும் எங்களுக்கு அனுப்பி வைக்கலாம். அவற்றையும் நான் உங்களுக்காக நிகழ்ச்சியில் இணைத்து கொள்ள காத்திருக்கின்றேன். அதிகளவான கதைகள் எங்களுக்கு வந்து கொண்டு இருக்கின்றன. கதைகளும் இருக்கின்றன, அவர்களுடைய சொந்த கதைகளும் எங்களுக்கு அனுப்பிய வண்ணம் இருக்கின்றார்கள். அவற்றையும் நாங்கள் நிகழ்ச்சியில் இணைத்துக் கொள்வோம் வருகின்ற நாட்களில். இன்றைய நாளிலிருந்து நான் உங்களோடு விடைபெற்றுக் கொள்கின்றேன். அன்புகள பிரியங்களுடன் சிநேகமான தோழன் நான் உங்கள் rjmano. தொடர்ந்தும் நிகழ்ச்சியில் இணைந்திருங்கள்.
காதல் தோல்வியாகும் போது சாக தோன்றிடும். காதலின்றி பூமி மீது வாழ நேர்ந்திடும். கொஞ்ச நேரம் கூட நரகம் போல மாறிடும். இன்று நேற்று நாளையாவும் கொண்டு போகும் காதலே, உன்னை சேரவே வேண்டித்தானே மண்ணில் என்று வாழ்கிறேன். இன்று நேற்று நாளை யாவும் கொண்டு போகும் காதல்.